صل ربنا على رسولنا خير خلقك سيد الأنام. صل ربنا على رسولنا خير خلقك سيد الأنام. ليوم أفك نجع رابة منا.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நல்ல விஷயங்களில் கொண்டு சேர்த்து வைப்பானாக. அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்தமான அவர்களுடைய திருப்திக்கு சொந்தமான வாழ்வை மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. எல்லா தருணங்களிலேயும் அல்லாஹுவை அஞ்சி வாழ்வதோடு அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த அந்த சிறப்பான வாழ்வை மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் உலகிலுள்ள எல்லா இஸ்லாமியர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் நடந்த ஒவ்வொரு சரித்திரங்களும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான தகவல்களாகத்தான் இருக்கிறது. நம்முடைய வாழ்வில் எதை சாத்தியம் இல்லை என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ, எதுவெல்லாம் பாரதூரமான காரியங்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ, அதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சர்வ சாதாரணமாக வாழ்வில் இது சாத்தியம்தான் என்ற ஒரு விஷயத்தை இந்த சமூகத்திற்கு நினைவுபடுத்தி சென்றிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அத்துணை தரப்புகளும், நபி அவர்கள் சந்தித்த எல்லா தரப்புகளும் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை முன்வைத்ததாகத்தான் இருந்தது என்பதை வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம். நேற்றைய தினத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களிடத்தில் எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான வாழ்வை வாழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்த்தோம். இன்றைக்கும் அதனுடைய தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களை எப்படி உருவாக்கி இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். என்னுடைய மனைவி என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு பெரும்பாலும் இருக்கிறோம். மனைவியை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை, மனைவியை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை, அவள் என்ன நினைக்கிறாள் என்பதையே என்னால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை என்பதை 40 வருடங்கள் வாழ்ந்தவர்கள் கூட இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மனைவிமார்களையும் தனித்தனியாக விளங்கி வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு மனைவிமார்களுடைய குணங்களையும் தனித்தனியாக விளங்கி வைத்திருந்தார்கள். அவங்களுடைய குணம் என்ன, எந்த நேரத்தில் எதை சொல்லணும், அவங்களுடைய நடைமுறை எப்படி இருக்குங்கிறதை எல்லாத்தையும் விளங்கி வச்சிருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல பல்வேறு கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாலும் கூட, பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில வாழ்ந்திருந்தாலும் கூட, மனைவிமார்களுடைய உள்ளங்களை வென்றெடுத்தவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரண படுக்கையில் இருக்கின்ற பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களில் ஒருவர் சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று நினைக்கிறேன். அந்த மனைவி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனைவி சொல்லுவாங்க, வா முஹம்மதா, என் கணவருக்கு நேர்ந்த கை சேதமே, அந்த நோய் எனக்கு வந்திருக்க கூடாதா, நான் என்னுடைய வயதை என் கணவருக்கு தர விருப்பப்படுகிறேனே, நான் இறந்து போய் என் கணவர் இருப்பது உலகத்தில் இருப்பதை நான் ஆசைப்படுகிறேனே என்ற வார்த்தைகளை உள்ளத்திலிருந்து அதை வெளியாக்கி உதட்டின் வழியாக அதை சொன்னார். சும்மா வெறுமனே சாதாரணமாக அல்ல, சும்மா பேச்சுக்கு சொல்லுவோம்ல, அப்படி இல்லை. அந்த இடத்துல இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து சௌதா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட உன் உயிரை கொடு, நபிக்கு இன்னும் 2 வயசு சேர்த்து தர போறேன்னு சொன்னா உடனே அர்ப்பணிச்சிருவாங்க சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஒரு மனைவியாக தன் உயிரையும் கொடுப்பதற்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருந்தார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு அழகான குடும்ப வாழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் பிரச்சனை வருது, நல்லா கவனிக்கணும். நபி வர்றதுக்கு முன்னாடி அந்த மக்களுக்கு அல்லாஹ்னா யாரும் தெரியாது. நபி வர்றதுக்கு முன்னாடி அந்த மக்களுக்கு மறுமைனா என்னன்னு தெரியாது. நபி வர்றதுக்கு முன்னாடி அந்த மக்களுக்கு நரகம்னா என்னன்னு தெரியாது, கபருனா என்னன்னு தெரியாது, வேதனைனா என்னன்னு தெரியாது. அவங்க என்ன நினைச்சிருக்கிறாங்க? குர்ஆனே இந்த வார்த்தையை பதிவு செய்யும். ஐதா மித்னா வ குன்னா துராபன் வ இதாமன் அ இன்னா லமபஊசுன். நாம மௌத்தா போனா அடக்கப்பட்டா மண்ணோடு மண்ணாகத்தானே போவோம், நாளை மறுமைக்காக எழுப்பப்படுவோமா என்று ஆச்சரியமான கேள்வியை கேட்ட அந்த சமூகம். அப்ப மறுமை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாத அந்த சமூகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு பிரச்சனை ஒண்ணு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வருது. கொஞ்சம் நல்லா கவனிங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய மனைவிமார்களுக்கும் மத்தியில ஒரு சின்ன சங்கடம். என்ன சங்கடம் கேட்டா நமக்கு தெரிஞ்சதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 9 மனைவிமார்கள், மொத்தம் 11. அதுல இருவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். 9 மனைவிமார்கள் இருக்கின்ற பொழுது அவர்கள் கொடுக்கக்கூடிய காசு பத்தாம போயிருச்சு. வீட்டு செலவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிற காசு பத்தல. அப்படி பத்தல அப்படிங்கிறப்ப மனைவிமார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த காசு ஆடம்பர வாழ்க்கைக்கு அல்ல. நம்ம ஊர்ல இருக்கக்கூடியவங்களை மாதிரி இன்றைக்கு சாதாரண மற்ற பெண்கள் மாதிரி எனக்கு தங்கம் வாங்கி கொடுங்க, எனக்கு சேலை எடுத்து கொடுங்க, எனக்கு பிரியாணி செஞ்சு கொடுங்க, தினந்தோறும் கறி வாங்கி கொடுங்க அப்படிங்கிற பெண்கள் அல்ல. அடிப்படை தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு கூட நீங்கள் கொடுக்கக்கூடிய காசு பத்தல அப்படிங்கிறாங்க மனைவிமார்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடிப்படை தேவை. சில சமயங்கள்ல 2 நாள் 3 நாள் கூட பட்டினி கிடப்பார்கள். சில சமயங்கள்ல கிழிந்த ஆடைகளை கூட தன்னுடைய உடலின் மேலே தெரியாத அளவிற்கு கொஞ்சம் மாத்தி மாத்தி கட்டி தன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, காசு பத்தல, சாப்பிடுறதுக்கு, ஆடம்பர செலவுக்குல்ல, அடிப்படை வயிற்று பிழைப்புக்கு எங்களுக்கு காசு பத்தல அப்படிங்கிறப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னம்மா உங்களுக்கு தெரியாததா, ஸல்லல்லாஹு அலைஹி யதார்த்தமாக உங்களுக்கு தெரியாததா, நான் என்ன பார்க்கிறேன், நான் என்ன செய்யறேன், என்னுடைய சூழல் என்ன, நீங்க கேட்கிற அளவுக்கு காசு கொடுக்கிற ஒரு சூழலில் நான் இருக்கிறேனா? நான் ஏதோ மக்களுக்கு ஷரியத்தை சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு சின்ன பிசினஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விட்ட ஒரு பிசினஸ் இருந்துச்சு. என்னன்னு கேட்டோம்னா, ஒரு ஆட்டு பண்ணை வச்சிருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 100 ஆடுகள் அதுல இருக்கும். எப்பயுமே ஏதாவது ஆடு குட்டி போட்டுச்சுன்னு சொன்னோம்னா 2 குட்டி ஒரு ஆடு போட்டுச்சுன்னா 2 ஆட்டை எடுத்து வித்துருவாங்க. அந்த காசை வீட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த காசை என்ன செய்வாங்க, வீட்டுக்கு கொடுப்பாங்க. ஒரு 4 குட்டி போட்டுச்சுன்னா 4 ஆட்டை வித்து அந்த காசை வீட்டுக்கு கொடுப்பாங்க. இதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எப்பயுமே 100 ஆடுகள் குறையாமல் பார்த்துக் கொள்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டோம்னா, குட்டி போட குட்டி போட ஒரு குட்டினா ஒரு குட்டி விற்பாங்க, 2 குட்டி போட்டுச்சுன்னா 2 குட்டி விற்பாங்க, 4 குட்டினா 4 குட்டி வித்துருவாங்க. அந்த காசை வீட்டுக்கு கொடுப்பாங்க, செலவுகளுக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம சஹாபாக்கள் சில சமயங்கள் அன்பளிப்பா கொடுக்கறது. நபிமார்களுக்கு அவர்களுடைய தோழர்கள் அன்பளிப்பா கொடுப்பாங்க, அன்பளிப்பா கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறது ஒரு சுன்னத். ஆனா கொடுக்கிற அளவுக்கு பெரிய வசதியானவர்கள் அல்ல எல்லா சஹாபாக்களும். ஏதோ 1-2 சஹாபாக்கள் ஒரு வசதியா இருந்தாலும் கூட பெரும்பான்மையான சஹாபாக்கள் நபிகிட்ட வந்து கேட்பாங்க, எங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்களேன்னு கேட்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் வாழ்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்படி ஒரு சூழல் இருக்குது, நான் சம்பாதிக்கிறதெல்லாம் உங்களுக்கு தான் தர்றேன், வேற யாருக்கும் தர்றதில்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில எல்லாம் தெரிஞ்சிருந்தும் கூட நீங்க கேட்கறீங்களே அப்படிங்கிறப்ப அந்த மனைவிமார்கள் அந்த நேரத்துல மக்களுக்கு பாடம் தருவதற்காக, அவங்களை குறை சொல்லக்கூடாது. சஹாபாக்களை குறை சொல்றவன் மூமின் கிடையாது, அவன் காஃபிர். சஹாபாக்களை குறை சொல்றவனுடைய உள்ளத்துல ஈமான் இருக்காது. சஹாபாக்களை குறை சொல்றவன் முனாஃபிக். சஹாபாக்களை குறை சொல்றவன் யாரு? அது முனாஃபிக். அதனால குறை சிந்தனை கூட என்ன செஞ்சிடக்கூடாது, நம்முடைய உள்ளத்துல வந்துடக்கூடாது. அப்ப சஹாபாக்கள், அதாவது அதுவும் குறிப்பா உம்மஹாத்துல் மூமின், நம்ம எல்லாருக்கும் தாய் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் எல்லாருமே நமக்கு என்ன உறவு முறையாகுது? தாய். அல்லாஹ் நமக்கு சொல்லித் தரான், உம்மஹாத்தும், அவங்க உங்களுக்கு தாய்மார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வின் மூலமாக இந்த பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. நமக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கு மத்தியில் உண்டான பந்தம் என்ன? அவர்கள் தாய், நம்முடைய நாம் பிள்ளைகள் அப்படிங்கிற பந்தம் இருக்கு. அதனால தாய்மார்களை குறை நினைக்கிறவன் அவன் உருப்பட மாட்டான் வாழ்க்கை, அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அப்ப அந்த பெண்கள், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிகள் உம்மஹாத்துல் முஃமினீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும், அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இல்ல இல்ல நீங்க கொடுத்து தான் ஆகணுங்கிறாங்க. இல்ல இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லம்மா என்கிட்ட கொடுக்கறதுக்கு இல்ல, இல்ல நீங்க ஏதாவது செஞ்சு எங்களுக்கு கொடுத்து தான் ஆகணுங்கிறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன சங்கடமா இருக்கு. என்னடா அது சொன்னா விளங்கிக்க மாட்டேங்கிறாங்களே, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, நம்முடைய சூழலை சொல்றோம் தெரிஞ்சிருந்தும் கூட கேட்கறாங்களே, அது குறையில்லை. ஏன்னா அவங்களுடைய சூழல் அப்படி, ஒண்ணுமே இல்லை, என்னதான் பண்றது அப்படிங்கிறப்ப அவங்க அப்படி யோசிக்கிறாங்க. இது நமக்கு படிப்பணியாக நடந்த நிகழ்ச்சி இது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் சங்கடப்பட்டு என்ன செய்யறாங்க கேட்டோம்னா, நீ எந்த மனைவிமாருடைய வீடுகளுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லி நேரா பள்ளிவாசலுக்கு வந்துட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெளியில அப்படி பல வதந்திகள் கிளம்பு, நபி அவர்கள் 9 மனைவிமார்களையும் ஒரே நேரத்தில் தலாக் விட்டு விட்டார்கள் அப்படிங்கிற வதந்திக்கு குறையா சொல்லணும், அதுதான் பரவிட்டே இருக்குமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போலாம் அப்படிங்கிற நிறைய கிளம்புது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த நிலையை உமர் ரலியல்லாஹு தஆலா காதுல விழுந்தோடனே நேரா போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, யார் சொல்லலாம் இப்படி எல்லாம் வெளியில பேசிக்கிறாங்களே உண்மையா? அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி குர்ஆனுடைய ஒரு வசனம் இறங்குது. குர்ஆன் நல்ல கவனி, குர்ஆனுடைய ஒரு வசனம் இறங்குது. யா அய்யுஹன் நிசா, யா நிசா நபியல்லத்தி, அதாவது நபியின் மனைவிமார்களே, நபியின் மனைவிமார்களே, இன் குன்ன துரிதனல ஹயாத்த துன்யா, இந்த உலகத்தை விரும்புறதாக இருந்தா, இந்த உலகத்துல நல்லா சாப்பிடணும், நல்லா உடுத்தணும் அப்படிங்கிறதா உங்களுடைய ஆசை அப்படின்னு இருந்துச்சுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு நிரப்பமாக ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி உங்களை தலாக் விட்டு விடுவார்கள். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த உலகத்துல நிரப்பமா வாழ்ந்துக்கலாம், உங்களுக்கு தேவையான வாழ்வாதாரம் உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனா மறுமையை விரும்புவதாக இருந்தால் சில பல கஷ்டங்களை அனுபவித்துத்தான் இருக்கும். மறுமையை எங்களுக்கு விரும்புறோம் அப்படின்னு கேட்டோம்னா அந்த கஷ்டத்தை நீங்க அனுபவிக்கத்தான் செய்யணும் அப்படிங்கிற கருத்துள்ள வசனம் இறங்கின உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தை சுமந்து கொண்டு போறாங்க, வீடுகளுக்கு போறாங்க. நல்லா கவனிக்கணும். 9 மனைவிமார்கள் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எத்தனை மனைவி? அந்த நேரத்துல 9 மனைவிமார்கள் இருக்கிறாங்க. 9 மனைவிமார்கள்ல மூத்தவங்களும் இருக்கிறாங்க, இளவங்களும் இருக்கிறாங்க, சின்ன பெருசு எல்லா வயது அமைப்புல இருக்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா அந்த வசனத்தை எடுத்துட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட போறாங்க. மத்த எந்த மனைவிட்டும் போல எங்க போறாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் இருக்கிறதுலே வயசு சின்னவங்க, இருக்கிறதுலே வயசு சின்னவங்க. அனுபவம் உள்ளவங்கள்ட்ட போகாம வயது குறைவாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட ஏன் போறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நான் ஆரம்பத்தில் சொன்னேன், மனைவிமார்களுடைய உள்ளங்களை புரிந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார்கிட்ட போய் இந்த வசனத்தை ஓதி காண்பிச்சா, யார்கிட்ட ஓதி காண்பிச்சா இந்த வசனத்தின் மூலமாக ஏற்பட வேண்டிய மிக முக்கியமான தாக்கம், இல்ல இல்ல எங்களுக்கு மறுமைதான் வேண்டும் அப்படிங்கிற அந்த பதில் வரும் அப்படிங்கிறத நபி அவர்கள் விளங்கி இருந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க. இந்த வசனத்தை சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, ரதீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீன வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய ரசூலா. நாங்க மறுமையைத்தான் விரும்புறோம், இந்த உலகம் எங்களுக்கு தேவையில்லை, நபியே நீங்களா எங்களுக்கு முக்கியம்னு சொல்றாங்க. நல்லா கவனிக்கணும். ஒரு மனைவி ஒரு கருத்தில் வந்துவிட்டால் மற்ற எல்லா மனைவியும் வரிசை அந்த கருத்துக்கு வந்துருவாங்க. என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் பின்வாங்க மாட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும் இந்த பதில் ஆயிஷாட்ட தான் வரும், மத்தவங்கள்ட்ட வருமா இல்லையான்னு தெரியும். இந்த பதில் ஆயிஷாட்ட வரும். ஆயிஷாட்ட இந்த பதில் வந்த உடனே மத்த எல்லாத்துட்டையும் இந்த பதில் வந்துருங்கிறத நபியர்கள் விளங்குனாங்க. அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க. நல்லா இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒண்ணு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல அலுவல்களுக்கு மத்தியில, பல பிரச்சனைகளுக்கு மத்தியில, பல சோதனைகளுக்கு மத்தியில மனைவிமார்களின் உள்ளங்களை வென்றெடுத்தவர்கள், விளங்கியவர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து. இன்னொன்னு என்னன்னா, நான் இடையில சொன்ன மாதிரி மறுமைனா என்னன்னே தெரியாதவர்களிடத்திலே மறுமைதான் எங்களுக்கு வேண்டும், இந்த உலகத்தின் ஆசை எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட உருவாக்குறாங்கல்ல, அதுதான் ஒரு பெரிய ஆச்சரியம். இன்னைக்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தன் மனைவிமார்களிடத்தில் நல்ல பெயர் இருக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. இந்த விளையாட்டா கதை சொல்லுவாங்க, நான் முடிச்சிடறேன் இதோட விளையாட்டா சொல்லுவாங்க. ஒரு பெரிய இறைநேசர் இருந்தார்.
மனைவிட்ட எவ்வளவோ முயற்சி பண்றாரு நல்ல பேர் எடுக்கிறதுக்கு, ஒன்னும் வாய்ப்பே இல்லை. ஒரு கட்டத்துல என்ன செய்யறாருன்னா, இது கதை தான், கதையா சொல்லுவாங்க, உண்மையா பொய்யா நல்லா தான் தெரியும், கதை படிப்பினைக்காக சொல்றேன் நான். ஒரு கட்டத்துல என்ன செய்வாங்க கேட்டோம்னா, வெளியில அப்படி வானத்துல காத்துல அப்படி பறந்து ஒருத்தர் போவார். அப்படி போறப்ப எல்லாரும் பார்த்து புகழுவாங்க, அடே என்ன அழகா பறக்கிறாரே பறக்கிறாரு. இவரை முடிச்சுட்டு எல்லாம் பக்கத்துல வந்து மனைவிட்ட என்ன பாருங்க கேட்பாரு, மேல ஒருத்தர் வழியில்லா ஒரு இறைநேசர் செல்வர் எவ்வளவு அழகா பறந்தாரு பாருங்க, நீங்களும் தான் இறைநேசர் இறைநேசருங்கிறீங்க, நீங்க உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படிங்கிறப்ப டக்குனு ஒரு சந்தோஷம், பரவாயில்ல பறந்ததை இவர் புகழ்ந்துட்டா எங்க மனைவி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த பறந்தது நான் தாம்மா, இப்பயாவது ஒத்துக்கிறியா நான் இறைநேசன் அப்படிங்கிறப்ப அப்பவே நினைச்சேன், சைடா ஒரு காலு நீட்டிட்டு இருக்கிறப்ப கோணையா பறக்கிறப்ப நினைச்சேன் என் புருஷனா தான் இருக்கு அப்படின்னு. எதுக்குன்னா ஒரு கதை, அதாவது என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் மனைவிமார்கள் அவ்வளவு எளிதில் திருப்திப்பட மாட்டார்கள் என்பதை நாம் வரலாறுகள்ல கதையாக நிறைய பார்க்கிறோம். ஆனா நபியின் வாழ்க்கையை எடுத்து நாம வாழ்ந்தா நம்முடைய மனைவியை நாம புரிஞ்சுக்கலாம், நம்முடைய மனைவி நம்மை புரிந்து கொள்ளலாம். இது நபியினுடைய வாழ்க்கையை எடுத்து வாழ்றவங்களுக்கு மட்டுமே சாத்தியப்படும், மற்ற யாருக்கும் சாத்தியப்படாது. அதனாலதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நபியினுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம படிக்கணும். இன்ஷா அல்லாஹ் படிக்கலாமா? இன்ஷா அல்லாஹ் ஒரு தடவையாக படிச்சிடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட எப்படி வாழ்ந்தாங்க, எவ்வளவு ஆச்சரியமான வாழ்க்கை, சுபஹானல்லாஹ். அப்படியெல்லாம் வாழ்வதற்கு நமக்கெல்லாம் சாத்தியம் இல்லை. இன்னைக்கெல்லாம் கையில் ஒரு செல்போனை வச்சுட்டு எப்ப பார்த்தாலும் செல்போனை பார்க்கறது, யார் யார்ட்டையோ பேசுறாங்க, மனைவிட்ட பேசுறது இல்லையா, யார் யார்ட்டையோ பேசுறாங்க, மனைவிட்ட பேசுறது. வீட்டுக்குள்ள போன உடனே அது ரொம்ப ஒரு மூடி வாயில அந்த மாஸ்க் போட்ட மாதிரி, கண்ணுக்குட்டிக்கு ஒரு இது போட்டு விட்ட மாதிரி பேசாம அமைதியாகிறாங்க. இதெல்லாம் நிறைய இன்னைக்கு சர்வசாரம் பாக்குறாங்க. இப்படி இல்லை, இதெல்லாம் வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த வாழ்க்கை, வீட்டுக்கு போனா அப்படியே ஒட்டுமொத்தமாக வீட்டுக்கு சொந்தக்காரராக நான் மாறிடும். மனைவிக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள், நம்முடைய வேலைகளை நம்மளே பார்த்துக்கிறது, இது மாதிரி ஒரு சூழல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் இருந்தாங்க. அந்த வாழ்க்கையை தான் விரும்பினாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு அந்த வாழ்வை நசீபாக்கி அருள்வானாக. நாம் நம்முடைய மனைவிமார்களை புரிந்து கொண்டு, நம்முடைய மனைவிமார்கள் நம்மை புரிந்து கொண்டு மரணிக்கின்ற பொழுது இருவரும் திருப்திப்பட்ட நிலையிலே இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இந்த பந்தத்தை நாளை மறுமையில் சொர்க்கத் வரை தொடர்வதற்குண்டான ஒரு சூழலை, மன நிம்மதியோடு தொடர்வதற்குண்டான ஒரு சூழலை அல்லாஹ் அமைத்து தருவானாக. ஆமீன். வ ஆகிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹு.